நீங்கள் இங்கே பார்க்கலாம், ஒரு விறகு மண்டி மாதிரி இங்கே இவ்வளோ விறகு கிடக்குது. ரெண்டு பில்டிங் கவர்மெண்ட் ஸ்கூல், அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 500 சில்ட்ரன்ஸ் படிக்கக்கூடிய இந்த ஸ்கூல்.
பாருங்கள், ரெண்டாவது ஃப்ளோர் வரைக்கும் இந்த பில்டிங்கோட அடிமட்டத்துக்கு தண்ணி அடிக்கப்பட்டிருக்கு. பார்க்கலாம் கார் எந்த அளவுக்கு சேதாரம் ஆயிருக்குன்னு. பாருங்க, இது எல்லாமே பெரிய லெவலில் டேமேஜ் ஆகிருக்கு. எவ்வளோ பெரிய கல் வந்திருக்கு பாருங்கள்.
ஸோ அந்த சூரல்மலா மண்டக்கழி போகக்கூடிய வழி இதான். இதுதான் என்ட்ரன்ஸ். இது வழியாக தான் நம்ம போய் ஆகணும். ஸோ இப்போது நாம் இந்த கேமரா அதர் திங்ஸுங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் போயிட்டுருக்குறோம். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடு பொருளாக இருந்தாலும் சரி, வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, எல்லாமே நாங்கள் வந்து அவங்களோட கேரளாவில் இருக்கக்கூடிய அசோசியேஷன் டீம்கிட்ட வந்து நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். ஸோ மற்றதை அவங்க கேரளாவில் இருக்கக்கூடிய டீம் வந்து டிஸ்பேட்ச் பண்ணிக்குவாங்க. அதுக்குன்னே அவங்க ஒரு ஒரு கோடன் மாதிரி வச்சு கம்ப்யூட்டர்லாம் வச்சு எம்ப்ளாயிஸ் எல்லாம் வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. எந்தெந்த ஸ்டாக்கு எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கக்கூடாது, எது தேவைப்படுது அப்படின்றது எல்லாமே சிஸ்டம் டேட்டா பேஸ் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் இங்கே பார்க்கலாம், அந்த பிரிட்ஜு கட்டியிருக்கிற பக்கத்துலேயே இந்த கடைங்கெல்லாம் இருக்குது. நைட்டோட நைட் அந்த வெள்ளம் வந்தது. அந்த கடை எந்த அளவுக்கு சேதாரம் பண்ணியிருக்கு பாருங்கள். யூபிஎஸ்லேருந்து அந்த கடையில் இருக்கிற திங்ஸுங்கெல்லாம், பாவம் ஒரு சின்ன கடை தான். அந்த கடையில் இருக்கக்கூடிய அந்த திங்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், அப்படியே புத்தம் புதுசாகவே இருக்குது. அந்த அளவுக்கு இந்த வெள்ளம் வந்து மக்களை பாதிச்சிருக்கு. தன்னோட ஓனரை தொலைச்சிட்டு உயிரோடு இருக்கிறாங்களா இறந்துட்டாங்களான்னு கூட தெரியாமல் இந்த நாய் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டு யார் எது கொடுத்தாலும் சாப்பிடாம ஒரு ஏக்கத்தோடவே உக்காந்துட்டு பார்த்துட்ருக்கிற இந்த சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் இங்கே இடி மழையோட மழை பெஞ்சிட்ருக்கு. அந்த மிலிட்ரி கட்டின அந்த பிரிட்ஜுக்கு பக்கத்தில் இருந்து தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணிகிட்ருக்கிறேன். இங்கே எவ்வளோ பேர் இந்த எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுருக்கவங்க எல்லாருமே வாலண்டியர்ஸ் தான். வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. இங்கே பார்க்கலாம் பாருங்கள் எப்படி மழை அடிச்சிட்ருக்கு. அந்த மழையிலையும் பொருள்படுத்தாமல் எல்லாருமே உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து வெள்ளத்தில் அடிச்சிட்டு போன ஏரியா தான். பட் இப்போ எல்லாருமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது Wayanad டில் இருக்கிறேன். ஸோ ஹெவியாக மழை பெஞ்சிட்ருக்கு, நீங்கள் பார்க்கலாம் இங்கே. சரிங்களா, ஹெவியாக மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த இடத்துலலாம் பாடி தோண்டி கம்ப்ளீட்டாக பாடி எடுத்துருக்கக்கூடிய இடம் இங்கே. இங்கே அதிகபட்சமாக கிட்டத்தட்ட ஒரு 7 பாடி ஒரே இடத்துல கிடச்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது மேலேருந்து ஒரு ஆங்கிள் எடுத்தேன். ஒரு பில்டிங் மேலே போய் எடுத்தேன். அங்கே தான் சில பேர் வந்து காப்பாற்றி அந்த பில்டிங் மேலே வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல இருந்தால் ஷூட் பண்ணேன். இப்போ நீங்கள் இந்த சென்டரில் ஒரு பெரிய மரம் இருக்குது பாருங்கள். அந்த மரத்துக்கு பக்கத்தில் அவ்வளோ பெரிய கோயில் இருந்தது. இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி அந்த கோயிலை பெரிய லெவலில் வந்து சீரமைக்கப்பட்டது. ஸோ அந்த அளவுக்கு அந்த கோயிலை கட்டி வச்சுருந்த அந்த இடத்துல இன்றைக்கி தடமே இல்லை. நிறைய பேர் அந்த கோயில் கோபுரத்து மேலெல்லாம் உக்காந்துட்டு தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக போராடினாங்க. இப்போது அந்த கோயிலே இல்லை.
பேர்?
என் பேர் தினேஷ்.
ஓகே, நீங்கள் எத்தனை நாள் அங்கே இருக்கிறீங்க?
இங்கே பூரா ஒரு 30-40 கொல்லமாக இங்கே இருக்கு.
ஓகே, இங்கே என்ன நடந்தது, எப்படி இந்த மழை வந்தது?
இந்த ஸ்கூலு இந்த பக்கம்தான்.
ஓகே.
இது கோவில்.
ஆ
இது கோவில், இது கோவிலுக்கு லாஸ்ட்டு போட்டு நம்ம ஸ்கூலு பக்கம் தான் ஃபஸ்ட்டு போட்டு. அது முண்டக்கை புஞ்சிரி மட்டம் அந்த ஏரியா.
ஆ ம்
இந்த ஏரியா வந்து பின்ன
முண்டக்கைன்றது அதுவும் ஒரு செப்பரேட்டு.
அது செப்பரேட்டு, அது வேறு ஏரியா.
ஜனங்க அங்கே இருக்கிறாங்களா இன்னும்?
இல்லை, அங்கே இருக்கிறான் கொஞ்சம் பேர்.
ஓகே, அங்கே தான் ஜாஸ்தி
ஆனால் ஒரு இந்த ஆஸ்தி போட்டு இருக்கு. அங்கே தான் ஒரு 80%-உம் டேமேஜ் இங்கே அங்கே தான், இங்கே ஸ்கூல் பக்கத்தில்.
டேமேஜ் ஆன இப்போ இன்னைக்கு ஏதாவது பாடி இன்னைக்கு கிடைச்சிச்சா?
இன்றைக்கி கிடைக்கிறது தெரியாது. இப்போ 10 நாள் 11 நாள் ஆச்சுல.
ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறது. ஓகே.
ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுலாம் வரோம்.
பட் இது வந்து கம்பல்சரி, இது ரிவர் தானா? தண்ணி போகிற இடம் தானே இது கம்பல்சரி.
ஆ, நிஜமாக நிஜமாக ரிவர் தான்.
ஆனால் சின்னதாக இருந்தது, ரொம்ப பெருசு.
சின்னதாக இருந்தால் இங்கே ஒரு பாலம் இருக்குது. இங்கே தான் கோவில்.
ஓகே ஓகே. அந்த பாலம் வந்து எது சிமெண்ட்ல இருந்ததா இல்லை?
கோவில் சிமெண்ட் தான், கான்கிரீட் அடிச்சுட்டு போயிருக்கோம்.
சிமெண்ட் அதே அடிச்சுட்டு போயிடுச்சு.
இந்த மாதிரி பெரிய கல்லெல்லாம் வந்து அடிச்சு போயிடும். அதுக்கு ஒரு பாலக்கு தாய்க்கு ஒரு 20 அடி தாழ்ச்சி இருக்கும்.
ஓகே. தண்ணி எவ்வளோ மட்டும் வந்தது இங்கே உள்ள?
அந்த நேரத்தில் பார்க்கும்போது எல்லோரும்
நீங்கள் அந்த டைமில் உள்ளே இருந்தீங்களா?
வீட்டில் இருக்கேன்.
வீட்டில் இருந்தீங்களா இந்த மழை வரும்போது, தண்ணி வரும்போது?
தண்ணி வரும்போது காலையில எல்லாம் இங்கே வந்து பார்த்துட்டு போகிறோம்.
ஓகே. உங்கள் ஃபேமிலி எதனா எஃபெக்ட் ஆயிருக்கா இல்லை சேவ் ஆயிருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் ஃபேமிலி எஃபெக்டாக இருக்கேன். என் பையன், என் சிஸ்டரு ஹஸ்பண்டு, என் சிஸ்டர் மிஸ்ஸிங் இல்லை, எல்லாம் சிஸ்டர் மிஸ்ஸிங், சிஸ்டர் ஹஸ்பண்டு, அவரை മോള്, അവരുടെ പേരക്കുട്ടി, ഏട്ടൻ്റെ മോള്, அப்படி இப்படி ஒரு 10 பேர்.
உங்கள் ஃபேமிலி? என்ன சிஸ்டர் மிஸ்ஸிங்க? ஓகே. அவர் இறந்துட்டாரா? 10 பேர் இறந்து போயாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பிஎஸ்என்எல் வச்சிருக்கிற டவர். நல்லா பார்த்துங்க. பிஎஸ்என்எல் பெரிய லெவலில் இந்த டவர். முக்கியமான பகுதி. இந்த பகுதியில் தான் ஹெவியாக டேமேஜாக இருக்கக்கூடிய இடம். இங்கே பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஸ்கூலெல்லாம் இருக்குது. இதுதான் கவர்மெண்ட் ஸ்கூல்.
ஸோ இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு கவர்மெண்ட் ஸ்கூலே வந்து சேதாரமாக இருக்குது. பார்க்கலாம் நீங்கள். இங்கே பார்க்கலாம், கம்ப்ளீட்டாக சேதாரம் ஆயிருக்கு. எல்லாமே அடிச்சுட்டு போயிருக்கு. பாருங்கள், ரெண்டாவது ஃப்ளோர் வரைக்கும் இந்த பில்டிங்கோட அடிமட்டத்துக்கு தண்ணி அடிக்கப்பட்டிருக்கு. இது ஃபுல்லாக வீடுங்க தான், ஃபுல்லாகவே அடிக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இவ்வளோ வேர், இவ்வளோ பெரிய கல்லுங்கெல்லாம் பெரிய லெவல் அடிக்கப்பட்டிருக்கு. பார்க்கலாம் கார் எந்த அளவுக்கு சேதாரம் ஆயிருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு கார் வந்து சேதாரம் ஆயிருக்கு. இதுதான் ஹெவியாக மழை பெய்யக்கூடிய இடம். அந்த நீங்கள் அங்கே பார்க்கலாம், அங்கேருந்து தான் மழை வந்து பெரிய லெவலில் அடிக்கப்பட்டிருக்கு, வெள்ளம் அடிச்சிட்டு வந்திருக்கு. இன்னும் அங்கெல்லாம் பாருங்கள், அந்த வீடுங்கெல்லாம் அடிக்கப்பட்டிருக்கு. அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிற வீடு, சென்டரில் இருக்கிற வீடுங்க எல்லாமே ராத்திரி ஃபுல்லாக சேதாரம் ஆயிருக்கு. நீங்கள் பார்க்கலாம்.
இந்த பில்டிங் ஃபுல்லாக முழுகிருக்கு, ரெண்டாவது ஃப்ளோர் வரைக்கும்.
இங்கே வேலை செய்யக்கூடிய நீங்கள் வாலண்டியர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலேருந்தும் வந்திருக்கிறாங்க. ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, 33 ஹவரில் இவ்வளோ பெரிய பாலத்தை சர்வசாதாரணமாக கட்டி முடித்த அந்த ஆர்மிக்கு பெரிய நன்றி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் எல்லாம் போகிறதுக்கு கூட வழி இல்லாமல் அந்த அளவுக்கு ரோடெல்லாம் சேதமாக இருந்தது. இன்னும் இதெல்லாம் வந்து நீங்கள் பழைய வீடியோ பார்க்கலாம். அந்த அளவுக்கு பாதிப்பு இருந்த நீங்கள் ட்ரோன் மூலிமா கூட பார்க்கலாம். எவ்வளோ பெரிய சேதாரம் வந்து கேரளாவுக்கு ஆயிருக்கு நீங்கள் பார்க்கலாம். ஸோ உண்மையிலே ஒட்டுமொத்த உலகத்தையே முழுக்கி பார்த்துருக்கிற இந்த wayanad நிலச்சரிவு வந்து பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக பங்கு எடுத்துக்கிறது ஆர்மி டீம் தான்.
பாவம், இங்கே இருந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு வீட்டில் யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை நிலைமை பாதிக்கப்பட்டிருக்கு. பார்க்கலாம். இங்கெல்லாம் நிறையா பிணங்களை வந்து நிறையா டெட் பாடி இங்கேருந்து தான் எடுத்தாங்க. சேதாரம் ஆகி கார் நிற்கிது பாருங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி இன்னும் இந்த பக்கத்தில் இருந்தெல்லாம் வந்துட்டுருக்கு. தூங்கிட்டு இருந்தாங்க எல்லாரும் இந்த வீட்டில். தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்த மழை இந்த அளவுக்கு ஜன்னல் கிண்ணல் உள்ளே நிற்க வச்சுருந்த ஜீப்பெல்லாம் பாருங்கள். ஃபேமிலி மெம்பர்ஸ் வீட்டில் இருந்த பெட்ஷீட், பீரோ, பைக்கு பாருங்கள், எல்லாம் குழந்தைங்களது. அந்த அளவுக்கு வீடெல்லாம் எந்த அளவுக்கு சேதாரம் இருக்குது. ராட்சச பாறை மாதிரி எவ்வளோ பெரிய பெரிய பாறைங்க வந்து தண்ணியில் அடிச்சிட்டு வந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள்.
இது எல்லாமே பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க, எல்லாமே சேதாரமாக ஆகி கிடக்கு. பாவம் வீடு இங்கே தான் அதிகமாக சேதாரம் ஆகிருக்கிறது. இங்கே பாருங்கள், பைக்கு, 2 பைக்கு மண்ணுக்குள்ளே புதஞ்சு கிடக்குது, சிலிண்டரு. இன்னும் தண்ணி போயிட்டு தான் இருக்குது. பாருங்க, அதிகமாக வெள்ளம் வந்த இடம். எவ்வளோ ஆசை ஆசையோட வீடு கட்டியிருப்பாங்க, எல்லாமே சேதாரம் ஆயிடுச்சு. என்ன வண்டி அப்படியே நிற்கிது. பாவம், இவ்வளோ பெரிய கல் அடிச்சிட்டு வந்திருக்கா தண்ணியில். பா, ஐயோ ஐயோ அப்பா, ஃபினிஷ்ட். இன்னும் 150 பேர் பாடி இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ஆ.
Chennai news channel. இந்த ராட்சச கல் எல்லாமே அங்கேருந்து அடிச்சுட்டு வந்து இந்த வீட்டு மேலே பாருங்கள், செவரே உடைஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு பாதிப்பு உலகத்தில் எங்கேயுமே நடந்திருக்காது. அந்த அளவுக்கு இங்கே பாதிப்பு உண்டாயிருக்கு. இவ்வளோ பெரிய கல், நீங்கள் இந்த கல்லை பார்க்கலாம். இவ்வளோ பெரிய கல் ராட்சசால மாதிரி வந்திருக்கு பாருங்க. இது எல்லாமே பெரிய லெவலில் டேமேஜ் ஆகிருக்கு. எவ்வளோ பெரிய கல் வந்திருக்கு பாருங்கள். ஓ கடவுளே, மனுஷங்க மேலே இந்த கல் எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்கும். அங்கேருந்து பாருங்கள், அந்த மலையிலேருந்து மேலேருந்து வந்திருக்கு. எவ்வளோ கார் சேதம், எவ்வளோ வீடு, தண்ணி பாருங்கள். பெரிய பெரிய ராட்சச கல். இவ்வளோ கல் மலை மேலேருந்து அடிச்சிட்டு வந்து இங்கே கீழே விழுந்திருக்குன்னா இங்கே பாருங்கள். My God, இங்கே எல்லாமே தேடி தேடி பணத்தை தான் எடுத்தாங்க. வீட்டில் யாருமே இல்லை. பார்க்கலாம் இங்கே. ஸோ எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு மக்கள் இங்கே. உண்மையிலே சொல்கிறேன், கேரளா ரொம்ப ரொம்ப கஷ்டம். கேரளா மக்கள் பாவம். இன்னும் மழை வந்துட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வீடுங்க தான். Full and full damage. எத்தனையோ பேர் டேமேஜ்ட்.
பார்க்கலாம், எவ்வளோ அழகாக வீடு கட்டியிருக்கிறாங்க. இவங்க வீடு அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகலை. அவங்களோட காரும் சேஃப்டியாக நின்று இருக்கு. இங்கே வாழ்ந்த மக்கள் எல்லாருமே போயிட்டாங்க. வண்டிங்களை பாருங்கள், மரம் செடி கொடிகளை பாருங்கள். இது ஃபுல்லாக தண்ணி. நான் நிற்கிற இடம் ஃபுல்லாக 10-15 அடி தண்ணி. மேலே இருக்கிற வீடு கொஞ்சம் சேஃப். இங்கே பாருங்கள், பைக்கு ஃபுல்லு பைக்கு வண்டி. இவ்வளோ பாறைக்கல், இவ்வளோ டேமேஜு. எல்லாம் குட்டி குட்டி குழந்தைங்களாம் வாழ்ந்துட்டு இருந்த வீடு full out, full wash out. குட்டி குட்டி குழந்தைங்க வீட்டில் இருந்து. காட் பாருங்கள், இது எல்லாமே அந்த பாறையில் மேலேருந்து உருண்டு வந்த கல்லுங்க. அந்த அளவுக்கு வெள்ளம் வந்திருக்கு. அப்போ எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். இது எல்லாமே அந்த தண்ணியில் அடிக்கப்பட்டது தான். அந்த டீ எஸ்டேட் நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே தண்ணியில் சேதாரம் ஆகிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ கல்லும் பாறைகளும் அங்கேருந்து அடிச்சிட்டு வந்திருக்கு. நீங்கள் பார்க்கலாம். முண்டக்கை மலை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் இதுதான் தண்ணி அங்கேருந்து மேலேருந்து வந்திருக்கு. எவ்வளோ கல்லை அடிச்சுன்னு பரட்டின்னு வந்திருக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய சேதாரத்தை உண்டாக்கியிருக்குன்னு நீங்கள் பாருங்கள். எல்லாமே காலி. ஸோ இன்னும் அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு. பொதுமக்கள் எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. ஸோ இதுதான் இப்பத்தியோட ஸ்டேட்டஸ். இன்னும் அந்த கல்லுக்கு கீழெல்லாம் எத்தனை பேர் மாட்டிகிட்ருக்குறாங்க, எவ்வளோ டெட் பாடி இருக்குதுன்னு கடவுளுக்கு தான் தெரியும். ஓகே நண்பர்களே, முடிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து டைரெக்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இது ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறேன். மற்றது ஆல்ரெடி என்னோடய சேனலில் இந்த ஃப்ளட்டு வரும்போதே எதனால் வந்தது, எவ்வளோ கிலோமீட்டரில் வந்தது, இந்த தண்ணி எவ்வளோ ஷார்ட்கட்டில் வந்திருக்கு, கிட்டத்தட்ட மேலே வரணும்னா 5 கிலோமீட்டர், 95 கிலோமீட்டரு நம்ம வர வேண்டியது. ஆனால் இந்த தண்ணி எவ்வளோ வேகத்தில் வந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் கவர் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் பொதுமக்கள் பார்வைக்காக இன்னும் இன்றைக்கி கூட ஒரு 3 டெட் பாடி எடுத்தாங்க. இன்னும் இங்கிருந்து அப்டேட்ஸை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறேன். ஓகே, ஸோ முக்கியமாக நாங்கள் இருந்து வந்தது இங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு 200 கேஜி ரைஸ் பேக்கு, அப்புறம் பிளாங்கெட்ஸு, விஸ்பரு, பால் பாக்கெட்டு, அப்புறமா இன்னும் நிறைய ஐட்டம்ஸுங்கெல்லாம் எங்களோட ஜெய் ஹோம் ஹெல்த் ட்ரஸ்ட் சார்பாக நாங்கள் கொடுத்தோம். ஸோ இது நிறையா எங்களோட டீம் சார்பாகவும் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு தெரியல. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் உதவி செஞ்சு முடிச்சிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல இருந்து இன்றைக்கி நாங்கள் புறப்படுறோம். ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் மக்கள் வந்து இங்கே நிறைய விஷயங்களை செய்துட்ருக்குறாங்க. ஸோ இன்னும் நாங்கள் இன்னும் எவ்வளோ பண்ண முடியும், இன்னும் இந்த கேரளா மக்களுக்கு எவ்வளோ உதவி செய்ய முடியுன்றது ஃபர்தர் நாங்கள் கமிட்டி மெம்பர்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.